இப்போல்லாம் நார்மலாக மனுஷங்களுக்கு அடிபட்டதுன்னா டக்குன்னு எக்ஸ்ரேல போய் எடுப்பாங்க. அப்போ எக்ஸ்ரேல தெரிஞ்சிடும் ஃப்ராக்சர் ஆயிருக்கா இல்லைன்னா போனில் ஏதாவது இன்ஜுரி ஆயிருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சில மனுஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுக்கிறப்ப அவங்க உடம்புல என்னென்ன பொருள் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டுருவீங்க. அதுலேயும் முக்கியமாக பாட்டிலு, ஸ்பூனு, கரண்டி, பேட்ரி எல்லாம் உள்ளே போன சம்பவத்தை கேட்டிங்கன்னா சும்மா வேற லெவலில் இருக்கும். இதெல்லாம் எப்படா இவங்க உடம்புக்குள்ளே போச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த காரணமும் ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் எப்படா வெளியில் எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவுமே ஷாக் ஆகிடுவீங்க. ஸோ எப்பயும் போல வித்தவுட் எனி டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது battery injection bizarre case island. அதாவது ஒரு டாக்டர் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை ஒரு பேஷண்ட் கிட்ட பார்க்குறாரு. அதாவது ஒரு பேஷண்ட் வந்து கிட்டத்தட்ட பேட்டரியை முழுங்கிட்டாங்களாம். அதுவும் ஐம்பத்தஞ்சு பேட்டரிஸை ஒரு பொண்ணு வந்து முழுங்கிடுச்சுன்ற கேஸ் வருது ஒரு பெரிய டாக்டர் கிட்ட. இந்த பேட்டரி முழுங்கின பொண்ணுக்கு செமையான வயிற்று வலி மற்றும் வாமிட்டிங் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்ததுனால இதை பார்த்துருந்து அவங்க கூட இருந்தவங்க டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அப்படி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உடனே எக்ஸ்ரே எடுக்கிறப்ப தெரியுது ஏதோ ரோல் கேப் மாதிரி கிட்டத்தட்ட நிறையா இருந்திருக்கு. அப்புறமா கேட்டதுக்கு அவங்க அப்படியே விளையாட்டாக கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து பேட்டரிஸை முழுங்கியிருக்காங்களாம். என்னடா எப்படா பேட்டரியெல்லாம் முழுங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விளையாட்டுத்தனமாக குழந்தைங்க எது வேணாலும் முழுங்கிடுவாங்க. நம்ம தான் ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் பசங்கள்கிட்ட எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றதை ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் சர்ஜரிக்கு அப்புறமா அந்த குழந்தையோட உடம்புல இருந்து ஐம்பத்தைந்து பேட்டரிஸுமே எடுத்துட்டாங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஒரு பெரிய கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் மார்பிள்ஸ் அண்ட் மேக்னெட்ஸ். ஆலே அப்படின்ற எட்டு வயசான ஒரு சிறிய பையன் வந்து மேக்னெட்டிக் பில்டிங்ஸ் பண்ணுற பசிலை வந்து வச்சு விளையாண்டுக்கிட்டே இருக்கான். அவனுக்கே தெரியாமல் இது ஒன்று ஒன்று அப்படியே முழுங்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு சிவியரான பெயின் வந்திருக்கு. அடுத்த நாள் டக்குன்னு அவங்க அப்பா அம்மா டாக்டர் கிட்டே எடுத்துகிட்டு போயிட்டு எக்ஸ்ரே எடுக்கிறப்ப தெரிஞ்சுது உள்ளே இருக்கிறத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது ஸ்டீல் மேக்னெட்ஸ் உள்ள அவன் வயிற்றுக்குள்ளே இருக்குது. இதை பார்த்த மெடிக்கல் டீம் ரொம்பவுமே ஷாக் ஆகி கடகடன்னு இவனுக்கு சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா தான் இவனை அங்கேருந்து டிஸ்சார்ஜே பண்ணியிருக்காங்க. ஸோ விளையாட்டு வினையாகலாம். அதனால் குழந்தைங்கள்ட்ட எதெல்லாம் கொடுக்கணுமோ அது மட்டும் கொடுங்க. ரொம்பவும் மைன்யூட்டான சின்ன பொருளை கொடுத்தீங்கன்னா அவங்க முழுங்கிடுவாங்க. நீங்கள் அவங்கள குறை சொல்லவே முடியாது. அதாவது இப்போ குழந்தைங்களுக்கு வர எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மேக்னெட்டிக் டாய்ஸ், சின்ன பிளாஸ்டிக் டாய்ஸாக தான் இருக்குது. ஸோ மேக்னெட்டிக் டாய்ஸை கொடுக்குறப்ப கொஞ்சமாச்சும் அவேர்னஸோடு கொடுங்க. அதாவது பார்க்க நல்லா ஸ்டைலாகவும் சூப்பராகவும் தான் இருக்கும். அதனால் பசங்க எப்போ வேணாலும் எடுத்து முழுங்கிடுவாங்க. ஸோ பேரண்ட்ஸ் நம்ம ஜாக்கிரதையாக இருந்தால் பசங்க ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது இந்த வீடியோலேயே ரொம்பவுமே வித்தியாசமான ஆளுங்க வந்து இவங்க தான். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பெரிய சோல்ஜர். அதாவது இந்த சோல்ஜர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரனைடை முழுங்கியிருக்காரு. கிரனைடுன்றது ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய பாம். அதை அப்படியே முழுங்கியிருக்காரு. அட ஆமால, இவ்வளோ பெரிய கிரானைட்டை முழுங்கினா இவர் உடம்பு எப்போ வேணாலும் வெடிச்சிரும். அப்படி இல்லைன்னா இவர் சர்ஜரி பண்ணிட்டு வர டாக்டர்ஸுக்கு வெடிச்சிரும். ஆனால் இங்கே இவருக்கு சர்ஜரி நடக்கிறது ரொம்பவுமே வித்தியாசமாக நடக்குது.
அதுக்கப்புறம் என்ன, யுக்ரைனில் இருக்கிற டாப் மிலிட்ரி சர்ஜரி ஆளுங்களை வச்சு அவங்களோட உடம்புல இருக்கிற பாம்பை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் செஸ்டில் இருக்குது. அதுவும் இந்த பாம்பை ரிமூவ் பண்ணணும்னா எப்பயும் போல் கத்தி கடப்பாரை வச்சு பண்ணியிருக்க முடியாது. இவங்களுக்குன்னு ஸ்பெஷலான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தான் பண்ணணும். ஏன்னா திடீர்னு பாம் நடுவில் வெடிக்கிறதுக்கான சான்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா கத்தியோ கத்திரிக்கோலோ யூஸ் பண்ணுறப்ப பாம்பையை நம்ம எங்கேயாவது தொட்டுட்டோன்னா கூட அது சர்ஜரி பண்ணுற டாக்டர்ஸுமே வெடித்து இறந்து போயிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு சர்ஜரி பண்ணுறப்ப ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக மேலே அந்த போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, புல்லட் ப்ரூஃப்லாம் சில இதெல்லாம் போட்டு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மோஸ்ட் ரிஸ்கி சர்ஜரினா அது இதுதான். ஏன்னா இதில் பண்ணுறப்ப டாக்டர்ஸ் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ஒரு சோல்ஜருக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகுது. எதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் முழுங்கி ஆபத்தை எடுத்துக்கிறாருன்னு தெரியல. இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது எ போல்டு ஹைடிங் ஸ்பாட். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் காமெடியில் வடிவேலு எப்படி நகையை முழுங்கி வயிற்றுக்குள்ளே வச்சு லாக்கர் மாதிரி யூஸ் பண்ணுறாரோ அதே மாதிரி வெளிநாட்டில் நடந்த ஒரு காமெடியான இன்சிடென்ட் தான் இது. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு திருட ரெண்டு பேர்கிட்டேருந்து திருடிட்டு வந்து எங்கே பதுக்கி வைக்கிறதுன்னு தெரியாம டக்குன்னு வாய்க்குள்ளே போட்டான். இந்த ஒரு திருடன் பேர் ஜோசப் பிராவோ. இந்த ஒரு திருடனை கையும் களவுமா போலீஸ் பிடிக்க, அதுக்கப்புறம் நல்லா அடிக்க, அப்புறம் வயிற்றுக்குள்ளே இருக்கிற நகை கண்டுபிடிக்க, எக்ஸ்ரே பண்ணி பார்த்ததுல தெரிஞ்சிருக்கு இவன் முழுங்கி இருக்கிறது ரெண்டு கோல்டு செயினை. ஸோ இவனை கையும் களவுமா பிடிச்சி ஒரு டாக்டர் கிட்ட கொடுத்து எப்படியாவது எனக்கு அந்த கோல்டு செயினை வேணும், அந்த கோல்டு செயினை எடுத்து அந்த ஓனர் கிட்ட கொடுக்கணும், இவனை எங்கிட்ட விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அதாவது ஸ்டொமக்குள்ள கோல்டு ஜுவல்ஸை ஒளிச்சு வைக்கிறதுல இந்த கேஸ் தான் ரொம்பவுமே முதல் கேஸாக இருந்திருக்கு அந்த ஒரு வெளிநாட்டு போலீஸ்க்கு. அப்புறமா அவனுக்கு நல்லபடியாக அந்த கோல்டு ஜுவல்ஸை அவன் வயிற்றுல இருந்து எடுத்து அந்த சொந்தக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டு இவனுக்கு தக்க தண்டனை கொடுத்துருக்கு அந்த நாட்டு போலீஸு. இவன் ஒளிச்சு வைக்கிறதுனா எங்கே வேணாலும் ஒளிச்சு வைக்கலாம், ஆனால் வயிற்றுக்குள்ளே வச்சுக்கிட்டு வசமாக மாட்டிக்கிட்டான். இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து அஞ்சாவதாக பார்க்க போகிறது the engagement ring incident. Jenna Heavens அப்படின்ற இவங்க வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியாவை சேர்ந்தவங்க. அதாவது இவங்களோட கனவுல ஒரு நாள் இவங்களோட நகையை, அதாவது இவங்களோட என்கேஜ்மெண்ட்டான ரிங்கை வந்து முழுங்கிட்டத மாதிரி ஒரு கனவு கண்டிருக்காங்க. டக்குன்னு திடீர்னு ஏஞ்சி பார்த்தா இவங்களோட கையில் இருக்கிற ரிங்கையுமே காணோம். ஸோ அந்த கனவு வந்து உண்மையான மாதிரி இவங்களோட ரிங்கை வந்து முழுங்கியிருக்காங்க. அப்புறம் குடுகுடுன்னு போய் இவங்க கட்டிக்க போகிறவர்கிட்ட சொன்னோன்னே, ஐயோ வா நம்ம டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் கிட்ட நிற்கிறாங்க. ஸோ டாக்டர் கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லபடியாக இருக்கு, நான் இந்த ரிங்கை நல்லபடியாக எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து அந்த ஒரு ரிங்கை வந்து எடுத்து கொடுத்துட்றாங்க டாக்டர். ஸோ அதுக்கப்புறம் என்ன, இவங்களும் ஃபியான்சிக்கு நன்றி சொல்லிட்டு அந்த ரிங்கை மாதிரி ஜாலியாக கையில் போட்டுட்டு உலா லா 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 அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு வீடியோவில் ஆறாவதாக பார்க்க போகிற எந்த ஒரு கேஸு ரொம்பவுமே வித்தியாசமான ரொம்பவுமே பெரிய கேஸ்னால் அது இதுதான். குடிகாரனா குடிகாரன், மொரட்டு குடிகாரன், அது இவனாக தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும் பாருங்களேன். சைனாவில் உள்ள ஃபுஜியோ அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு செம்மையான வயிற்று வலி ஏற்பட்டு இருக்கு. இதை பார்த்து அவங்க கூட இருக்கிறவங்க டக்குன்னு அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க, அதுக்கப்புறமா என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த டாக்டர்ஸ் டக்குன்னு அவனுக்கு எக்ஸ்ரே எடுக்க போக, அப்போ அந்த எக்ஸ்ரேல பார்த்து ரொம்பவுமே ஷாக்கான அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் அப்படி அவன் வயிற்றுக்குள்ளே என்ன தான் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீர் பாட்டிலும் அதை யூஸ் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு கொக்கியுமே உள்ளே இருந்தது. அதாவது ஆள் சம போதை. அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் எப்படியோ வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போதை தெளிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொக்கி மாதிரி யூஸ் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த கொக்கியுமே உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. இதெல்லாம் பார்த்து அலறி போன டாக்டர்ஸ், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை சொல்லி the great சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஒரு சர்ஜரியே பண்ணுறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பாட்டிலும் அந்த பாட்டில் பக்கத்தில் இருந்த கொக்கியுமே சர்ஜரி பண்ணி எடுக்கிறாங்க. அதாவது இந்த நம்ம பார்த்த ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற லிஸ்ட்லேயே வயிறு வலி அதிகமாக இருந்தது இவருக்கு தானா. ஏன்னா இவர் தான் ரொம்பவுமே பெரிய பொருளான இந்த மாதிரியான பாட்டிலை முழுங்கியிருக்காரு. ஆனால் இது பார்த்திங்கன்னா இந்தியாவில் நடந்த இன்னொரு இன்சிடெண்ட்டு. அதே மாதிரி தான் டம்ளர் ஒருத்தர் முழுங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் டம்ளரையும் எடுத்துட்டாங்க. அடுத்து இந்த ஒரு வீடியோவில் ஏழாவதாக பார்க்க போகிற இந்த ஒரு சம்பவம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப ரொம்பவுமே டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு ஸ்பூனையும் சேர்த்து முழுங்கிட்ட இந்த ஒரு தற்குறிக்கு நடந்த ஒரு பெரிய சில்வர் ஸ்பூனை தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தவங்க டக்குன்னு ஆன்லைனில் சர்ச் பண்ணி என்னென்னமோ பண்ணி எடுக்கலான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. கடைசியில் ஒன்றுமே முடியாதவங்க அதுக்கப்புறம் பெரிய மெடிக்கல் டீம் கிட்டே இட்டு போயிருக்காங்க. மெடிக்கல் டீம்னா வேறு யார், நம்மளோட டாக்டர்ஸ் தான். அந்த டாக்டர்ஸ் கிட்டே இட்டுட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் கழிச்சு அதுக்கப்புறமா எப்படி முழுங்கினாங்க, தொண்டையிலேருந்து திரும்பி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு அதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா எப்படியோ ஸ்பூனை வாய் வழியே எடுத்துட்டாங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால குழந்தைங்கள்ட்டையும் நீங்களுமே ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருங்க. டக்கு டக்குன்னு எதையும் முழுங்கிடாதீங்க. எதாக இருந்தாலும் பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.